டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மலையாள தொழிலதிபர் MA Yusuf அலி வணிக உலகில் எப்போதுமே வித்தியாசமானவர். லூலு குழும தலைவரும் இந்திய கோடீஸ்வரருமான MA Yusuf அலி சக மனிதர்கள் மீதான கருணை மற்றும் இரக்கத்திற்காக என்றுமே நினைவு கூறப்படுகிறார். அவர் தற்பொழுது தனது நிறுவனத்தின் ஊழியரின் சவப்பெட்டியை சுமந்து செல்வதன் மூலம் வணிக உலகின் கவனத்தையும் மரியாதையையும் பெற்று வருகிறார். லூலு குழுமத்தின் அபுதாபி அல் ஹைதா மால் லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்த திரூர் கண்மனத்தை சேர்ந்த ஹபுதாபுதீன் நேற்று மாரடைப்பால் காலமானார். யூசுப் அலி தனது இறுதி சடங்கு தொழுகையில் கலந்து கொள்வதற்காக தனது அனைத்து பரபரப்பான அட்டவணைகளையும் ஒதுக்கி வைத்தார். அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பையும் கருணையையும் வழங்குவானாக, ஆமீன் என்று யூசுப் அலி சமூக ஊடகத்தளமான Instagram இல் பதிவிட்டிருக்கிறார். தனது ஊழியர் ஷிஹாபுதீனின் சவப்பெட்டியை யூசுப் அலி சுமந்ததன் மூலம் அவர் இரக்கமும் பொறுப்புணர்வும் கொண்ட ஒரு உண்மையான ஹீரோ என்பதை குறிக்கிறது என்று வணிக உலகம் நம்புகிறது. யூசுப் அலி ஊழியரின் இறுதிச் சடங்கு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு தனது இரங்கலை தெரிவித்திருக்கிறார். கோடீஸ்வரர் தனது Instagram பக்கத்தில் இறுதிச் சடங்கு பிரார்த்தனையின் வீடியோவையும் பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோ ஏற்கனவே வைரலாகிவிட்டது. வீடியோவை பார்த்தவர்கள் யூசுப் அலியின் சிந்தனை திறன் மற்றும் மனிதாபிமான தலையீடுகளுக்கு தங்கள் பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றனர். ஒரு முதலாளி எப்படி இருக்க வேண்டும் என்பதை யூசுப் அலி தங்களுக்கு காட்டினார் என்று ஒருவர் குறிப்பிட்டார். ஒரு மனிதன் இறந்தான், அவனுடைய இறுதிச் சடங்குகளை நாட்டின் மிகப்பெரிய கோடீஸ்வரரும் இறந்த நபரின் நிறுவனத்தின் உரிமையாளரும் வழிநடத்துகிறார்கள். இதுதான் மனிதநேயம் என்று மற்றொரு நபர் பதிவிட்டிருக்கிறார். இதனால் யூசுப் அலி உண்மையான தலைவராகிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.